தரப்பை வலுப்படுத்த மேலும் பலர் திமுக இணைவாங்க.
கோவை
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மனோஜ் பாண்டியன் திமுக இணைந்திருக்கிறார். இன்னும் பலர் எதிர்பார்க்கலாமா?
எப்படி சொல்லுவது என்றால் இதற்கு Wait And See என்றுதான் பதில் சொல்ல முடியும்.
மீண்டும் சென்னை மாவட்டத்திலிருந்து இருக்கா? சென்னை மாவட்டத்திலிருந்து இணைப்புக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இணைப்பு என்பது இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உறுதியான நடவடிக்கைகள், இந்த மக்கள் மேம்பாட்டிற்காக அவர் எடுத்துக்கொள்ளுகின்ற பணிகள், அவர் மேற்கொள்ளுகின்ற சிரமங்கள், அவர் எதிர்த்து நிற்க வேண்டிய பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள், போதிய பொருளாதாரம் இல்லை, ஒன்றிய அரசினுடைய வஞ்சனை ஒரு புறம், மறுபுறம் தமிழகத்திலே இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் நல்லவை எவற்றுக்கும் துணை வராமல் அல்லவைகளே இதன் மீது வாரி தூற்றுகின்ற ஒரு நிலை, இதையெல்லாம் புரிந்த உண்மையான மக்கள் நலனில் அக்கறை கொண்ட, உண்மையான மக்களுடைய வளர்ச்சியில் நேசம் கொண்ட பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த இயக்கத்தை நோக்கி வரத்தான் செய்வார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் எங்கள் உயிர்ந்து மேல அன்பு தலைவரின் கரங்கள் மேலும் 2026ஆம் ஆண்டிற்குள் வலுப்பெறும். சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக வெல்வோம் 200 என்ற வரலாற்றை மாண்புமிகு முதல்வர் படைத்து காட்டுவார்.
அதிமுக செல்லும் இடமெல்லாம் திமுக ஆட்சி எப்போது முடியும், அதிமுக எப்போ வரும் மக்கள் கேட்கிறாருன்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசியிருக்காரு.
அவருடைய கட்சியின் இன்றைய தற்காலிக பொதுச் செயலாளராக இருப்பவர் தலைமை எப்பொழுது ஒழியும் என்று தான் அதிமுகவினர் பேசிக் கொண்டிருக்கின்றனர். இதை நாங்கள் கண்கூடாக ஆங்காங்கு பார்க்கிறோம், கேட்கிறோம்.
இப்ப கோவையில கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் விவகாரத்துல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு பாஜக விமர்சனம் வைக்கிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து
48 மணி நேரத்தில் 3 பேர்களை தப்பி ஓட முயன்றவர்களை சுட்டுப்பிடித்து அவர்கள் நீதிமன்றத்திற்கு முன்பு நிறுத்திய ஆட்சி இந்த ஆட்சி. சட்டம் ஒழுங்கு எப்பொழுது கெடுகிறது என்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்காத போது சட்டம் ஒழுங்கு கெடுகிறது என்று சொல்லலாம். குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத போது சட்டம் ஒழுங்கு கெடுகிறது என்று சொல்லலாம். முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், 30 நாட்களுக்குள் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்து அதற்குண்டான நீதிமன்றத்தின் வழக்கை நடத்தி உரிய தண்டனை விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். இதற்கு மேல் ஒரு அரசாங்கம் எப்படி விரைவாக செயல்பட முடியும் என்று அவர் அறிவுறுத்தினால், ஒருபுறம் நடப்பதற்கு முன்பு காப்பது, நடந்த பிறகு அதனுடைய நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது, தீவிரப்படுத்துவது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சாட்சி.
போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சீரழியுதுன்னு எல் முருகன் சொல்றாரு. அது மாதிரி எல் முருகன் அவர் வந்து போதைப் பொருளுடைய இது அதிகமாக இருக்கு, அதனால தான் இந்த மாதிரி விபரீதமான விஷயம்லாம்.
யாரு சார்? அவர்களுடைய நோக்கம் குற்றச்சாட்டு சொல்வது என்பதுதான். ஆட்சியில் இருக்கின்ற போது ஆங்காங்கு நடைபெறுகின்ற தவறுகளுக்கு நடவடிக்கை இல்லை என்றால் தான் பொறுப்பேற்க முடியும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் சட்டம் ஒழுங்கோ இது போன்ற மக்களை சீரழிக்கின்ற எந்த உபாதையான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு வருகின்றார். அதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆகவே குற்றம் நடப்பதற்கு முன் தடுப்பது ஒன்று, குற்றம் நடந்த பிறகு அதற்குரிய நடவடிக்கை எடுப்பது ஒன்று. இதை இரண்டும் இந்த அரசு செவ்வனவே ஒரு ரயிலுக்கு இருக்கின்ற இரண்டு தண்டவாளங்களைப் போல் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது.
எஸ்ஐஆர் பணிகளை தமிழகத்தில் தொடங்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். திமுக உச்சநீதிமன்ற வழக்கு அனைத்து கட்சி கூட்டம் வழக்கு பதிந்தாலும் அவங்க பணிகளை தொடங்கியிருக்காங்க சார்.
எந்த சூழல் வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் படைத்த சிப்பாய்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் உருவாக்கி இருக்கின்றார். களத்திலே நேற்றைக்கு கூட பார்த்திருப்பீர்கள், எல்லா இடத்திலேயும் இந்த BLA 2க்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற இடத்தில் நிறைவாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்த இயக்கம் மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம், மக்களோடு பயணிக்கின்ற இயக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு தீர்க்கதரிசியான அரசியல்வாதி, தொலைநோக்கு பார்வை கொண்டவர். ஆகவே எந்த சூழல் வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றலை இயக்கத் தோழர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கின்றார். SIR அல்ல, அமலாக்கத்துறை, ED, CBI போன்ற FIRகளையும் இந்த இயக்கம் உறுதியாக சந்திக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.